வணக்கம் நண்பா, நான் உங்கள் மகி, இது உங்க மது கிராக்கர்ஸ். இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா வான வேடிக்கை தாங்க பார்க்க போறோம். அது பாத்தீங்கன்னா முப்பது சால்ட் மல்டி கலருங்க. முப்பது சால்ட் மல்டி கலர் பிரைஸ் கிட்டே ரொம்பவே ஆச்சரியப்படுங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு பண்ணிட்டு இருங்க. சிவகாசியில் மட்டும் இல்லைங்க, வேர்ல்டுல யாரும் தர முடியாத பிரைஸ்ல வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. அப்படி பாத்தீங்கன்னா அறுபது சால்ட் மல்டி கலருங்க. இந்த அறுபது சால்ட் மல்டி கலர் பாத்தீங்கன்னா அப்படியே டபுளுங்க, ஐநூறு ரூபாய்க்கு பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அறுபது சால்ட் மல்டி கலர். அது இதெல்லாம் இதெல்லாம் எனக்கு பத்தாது ப்ரோ, இதோட பயங்கரமா வேணும் ப்ரோ அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நூத்தி இருபது சால்ட் இருக்குங்க. நூத்தி இருபது சால்ட் மல்டி கலருங்க. மேல வெடிச்சு கலர்ஃபுல்லா அழகா இருக்குங்க. வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு நாங்க பண்ணிட்டு இருக்கோங்க. இல்ல ப்ரோ எங்களுக்கு முப்பது செட்லாம் வேண்டாம், எனக்கு வச்சு விட சாட சாடன்னு போற மாதிரிலாம் வேண்டாம், சிங்கிள் சிங்கிள் அடிக்க முடியும் அப்படின்னா இந்த மாதிரி கை செட்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து வெறும் பத்து ரூபாய்க்கு தான் செல் பண்ணிட்டு இருக்கோங்க. சிவகாசியில் மட்டும் இல்லைங்க, வேர்ல்டுல யாரும் தர முடியாதுங்க. வெறும் பத்தே பத்து ரூபாய் கை செட்லாம் செல் பண்ணிட்டு இருக்கோங்க. இதோட எங்களுக்கு கொஞ்சம் பியூட்டிஃபுல் அழகா காட்டுங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு இன்ச்சு பென்சிலாம் பாத்தீங்கன்னா வெறும் நம்ம வந்து அறுபது ரூபாய்க்கு செல் பண்ணிட்டு இருக்கோங்க. இல்ல ப்ரோ இதோட கொஞ்சம் பெருசா காட்டுங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பைப் பாத்தீங்கன்னா மூன்றரை நாலு அஞ்சு இன்ச்சு பைப்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து இரநூறு இரநூத்தம்பது முந்நூறு ரேட்ல பண்ணிட்டு இருக்கோம். மது கிராக்கர்ஸ் வாங்க, குறைஞ்ச விலையில பட்டாசை மூட்டை மூட்டை அள்ளிட்டு போங்க.